வணக்கம் நண்பர்களே, இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது கரிசலாங்கண்ணி. இப்போ இது வெள்ளை கலரில் ஒரு பூ இருக்குது இல்லைங்களா? ஸோ இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. அந்த இடத்துல இருக்கிறது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இதுதான் உண்மையான கரிசலாங்கண்ணி. இது உங்கள் வீட்டில் நீரோட்டம், அதாவது ஈரம் மண் இருக்கிற இடத்துல நட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு இது நிறைய வளரும். வாரம் ஒரு மூன்றிலிருந்து நான்கு நாட்கள் இதை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா கண் பார்வை தெளிவடையும். கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்க்கு ரொம்ப நல்லது. முடி நன்றாக வளரும். தலைமுடி தலைமுடியும் சரி, உடம்பில் உள்ள முடிகளும் சரி. ஸோ இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி, அது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இலை டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டிங்களா? ஸோ இது மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்ததுன்னா நீங்கள் பறித்து சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.